Hi students, welcome to Chennai Academy. நேருக்கு நேர் அப்படின்ற தலைப்புல நம்ம அடுத்த மோதல் பார்க்க போறோம். ஓகே, இதுல வந்து எயித்து புதிய புத்தகம் பார்க்க போறோம். லாஸ்ட் எபிசோட்ல எயித்து பழைய புத்தகம் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு திங்களன்று நம்ம என்ன ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எயித்து புதிய புத்தகம். இப்போ எயித்துல இருக்கக்கூடிய முக்கியமான இலக்கணம், இலக்கியம், அப்புறம் வந்து அறிஞர்களை பற்றி எல்லாமே நம்ம கவர் பண்ற மாதிரி தான் எப்போவுமே கொஸ்டின்ஸ் போடுறோம். நாளைக்கு நம்ம நைன்த்து ஓல்டு புக் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு கூற்றை வச்சு நம்ம ஆரம்பிக்கிறோம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஓகேவா? இது வந்து நிறைய வசனங்கள், பாரதியார், பாரதிதாசன் இவங்களுடைய வசனங்கள், மேற்கோள்களை நிறைய நீங்க படிக்கணும். ஓகேங்களா? அப்ப இதை சொன்னது யார்? அதாவது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஓகே, வள்ளுவனை பெற்றதுனால தமிழ்நாடு வந்து பெருமை கொள்கிறது, பெருமை போற்றும் விதமாக, வள்ளுவனை பெருமை போற்றும் விதமாக ஒரு கூற்று. ஓகே, யார் சொன்னது அப்படின்னா பாரதியார் கூற்றிய கூற்று தான். ஓகே, இப்ப இதே மாதிரி பாரதியார் வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாம் அறிந்த புலவர்களே வள்ளுவனை போல் கம்பனை போல். ஓகே, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு, அதுவும் பாரதியார். அதே மாதிரி யாமறிந்த யாமறிந்த இன்னொரு ஒரு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கேனும் காணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜாதி வேக பாகுபாடு இருக்கக்கூடாதுக்காக அந்த ஒரு கூற்று. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா எஸ், இந்த மாதிரி எல்லா கூற்றுகளையும் பாரதியார் சொல்லியிருப்பார். அதே மாதிரி பாரதியார் தமிழ்ல வந்து மகாகவி, தேசிய கவி, முண்டாசு கவி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கவிஞர் தான் பாரதியார். பாரதி என்கிற பட்டத்தை பதினோரு வயதிலேயே இட்டைபுரை மன்னரிடம் இருந்து பெற்றுக் கொள்வார். ஓகேங்களா? அவர்தான் பாரதியார். இந்த கூற்று யாருடைய கூற்று? இதே மாதிரி பாரதிதாசன் கூறிய கூற்றுகள். ஓகே, இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்குரிய கூற்றத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து ஒரு இலக்கண கொஸ்டின். இந்த நேர்கூற்று அயற்கூற்றுங்கிற விஷயத்தை படிச்சுக்கணும். இங்கிலீஷ்ல நம்ம டைரக்ட் ஸ்பீச், இன்டைரக்ட் ஸ்பீச் சொல்லுவோமா? இப்ப நேர்கூற்றுனா ஒருத்தங்கிட்ட ஒருத்தர் நேரா நேராவே சொல்றது. அயற்கூற்று அப்படின்னா ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தர் கிட்ட வேற ஒரு இடத்துல வச்சு சொல்றது, அதுதான் அயற்கூற்று. ஓகேவா? இன்டைரக்ட் ஸ்பீச், நேர் நேரா பேசுறது நேர்கூற்று, இன்னொரு இடத்துல இருந்து பேசுறது அயற்கூற்று. ஓகேவா? பாக்கலாமா? இதுல பொருந்தாததான் கேட்கிறாங்க, அப்ப தவறானது கேட்கிறாங்க, தவறாக பொருந்துள்ளது. பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்றார். ஓகே, பாரதிதாசன் எங்கேயோ சொன்னதை நான் எங்கேயோ இன்னொருத்தங்கிட்ட சொல்றேன், பாரதிதாசன் கிட்ட சொல்றேன். பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்றார் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேடையில பேசுறேன். அப்போ இது அயற்கூற்று தான். அப்போ இது கரெக்டா தான் பொருந்தி உள்ளது. அடுத்து, நான் நாளை வருவேன் என பூவிதி கூறினாள். நான் நாளை வருவேன் என்று பூவிதி கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஓகேவா? அப்ப இது நேர்கூற்று, நேராக தான் நம்ம சொல்றோம், இதுவும் கரெக்ட். அடுத்து, சிந்தனை செல்வனிடம் வைகரையில் துயிலுமாறு ஆசிரியர் கூறினார். எப்படி? சிந்தனை செல்வனிடம் இன்னொருத்தங்கிட்ட, எப்படி? சிந்தனை செல்வனிடம், செல்வன் இன்னொருத்தன், செல்வனிடம் வைகரையில் அப்படின்னா அதிகாலையில வைகரையில் துயிலுமாறு எந்திக்குமாறு ஆசிரியர் கூறினார். அப்போ சிந்தனை செல்வன்ட்ட ஆசிரியர் கூறிய மாதிரி நான் வாங்கிட்டு சொல்றேன், அதுவும் அயற்கூற்று தான். இன்னொரு நடந்தது. அடுத்து வேலன் பழத்தை எனக்கு கொடு என்று கபிலரிடம் கேட்டான். ஓகே, அப்போ இது நேர்கூற்று. ஓகேவா, நேர்கூற்று. அதை இங்க அயற்கூற்று கொடுத்திருக்காங்க. அப்ப இது மட்டும் தவறு, பொருந்தாததா கேட்டிருக்காங்க. சரிங்களா? பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்வு செய்க. வாணிதாசன் இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. எஸ், தமிழ் இலக்கியங்கள்ல நம்ம சதபசார சொல்லும் போது பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், அப்புறம் வந்து உடுமலை நாராயண கவி, அப்புறம் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன், இவங்கெல்லாம் வரிசையில வந்துட்டு இருப்பாங்க. இதுல பாரதிதாசனுடைய மாணவர்களாக கருதப்படக்கூடியவர்களாக ஒரு சில பேரை சொல்லுவோம். அதுல வாணிதாசன் ரொம்ப முக்கியமானவர். அவருடைய இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்ற எத்திராசலு. ரைட், கரெக்ட் தான். நான் சொல்லிட்டேன், பாரதிதாசனுடைய மாணவர்கள் தான், மாணவர் தான் இந்த வாணிதாசன். ஓகே, அதான் தாசன் முடியுது. ஓகே, அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட் தான். வாணிதாசனை பத்தி நம்ம வேற என்ன சொல்லலாம் அப்படி பார்த்தா, வாணிதாசனுடைய சிறப்பு பெயர்கள் ரொம்ப முக்கியம். தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் என்று சொல்லுவாங்க. ஏன் தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் சொல்றோம்னா, இயற்கையை அதிகமாக போற்றி இயற்கையை பற்றி அதிகமாக எழுதக்கூடிய ஒரு கவிஞர் என்கிறதுனால இவர் வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? ரைட், அது ஒண்ணு, அது சிறப்பாயர். அடுத்து தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுவார். அது யாரு? அதுவும் வாணிதாசன் தான். அதே மாதிரி வாணிதாசனுக்கு செவாலியர், பிரெஞ்சு அரசு கொடுத்த செவாலியர் விருது வழங்கப்படுகிறது. பிரெஞ்சு கையரக முதலை எழுதியிருப்பாரு வாணிதாசன். அதுக்கப்புறம் அவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் தமிழச்சி, கொடி முல்லை, எழில் ஓவியம், எழில் விருத்தம், இந்த மாதிரி நூல்களையும் எழுதியிருப்பார். அந்த எழில் எழில் அப்படின்னா இயற்கையை பத்தி பேசக்கூடியதா, அதனால இயற்கை இயற்கையை போற்றக்கூடிய வேர்ட்ஸ் ஒர்த் என்று அழைக்கப்படுகிறார். சரிங்களா? அப்ப இவர் தான் வாணிதாசன். அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இங்க சரிதான். ஏ ஒன்று ரெண்டு ரெண்டுமே சரி. அடுத்து நளவெண்பா பாடல்கள், நளவெண்பாவில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஓகே, அதுவே வந்துடுச்சு நளவெண்பா. அப்ப இதற்குரிய பாடல்கள் எல்லாமே வெண்பாக்களால் ஆனது. என்ன சார் நளவெண்பா? ரொம்ப நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. பழைய புத்தகத்துல இந்த சரி எயித்து புத்தகத்துல இருக்குது, பழைய புத்தகத்துல ரொம்ப டீட்டெயிலா இருக்கும், இதுல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் எயித்து நியூ புத்தகத்துல. என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த நளவெண்பாங்கிறது மகாபாரதம் படிச்சிருப்பீங்கல்ல, பாண்டவர்கள் இவங்க அந்த கதை, அந்த மகாபாரதத்தோடைய துணை கதை தான் இந்த நளவெண்பா. ஓகே, ஏன் நளவெண்பான்னு பெயர் வந்தது அப்படின்னா, நிடத நாட்டு மன்னன், எந்த ஒரு நாட்டு மன்னன்? நிடத நாட்டு மன்னன் நலன் ஒருத்தர் இருப்பான். ஓகேவா? அந்த நலனை பற்றி கூறக்கூடிய கதை அப்படிங்கிறதுனாலதான் இது நளவெண்பா சொல்றாங்க. யார் இயற்றியவர் தான் ஒரு ப்ரீவியஸா கேட்டிருக்காங்க. நளவெண்பாவை இயற்றியது யாரு? புகழேந்தி புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. புகழேந்தி புலவர். அதனாலதான் இவரை வந்து பெருமை சுட்டும் விதமாக வெண்பா புகழேந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்பாக்களை ஏற்றுறாரு, ஓகே, அதனால வெண்பா புகழேந்தி சொல்லுவாங்க. புகழேந்தி புலவர் தான் இந்த நளவெண்பாவை இயற்றியிருப்பார். இது நம்ம கொஸ்டின், எத்தனை பாடல்களை உடையது, அதாவது எத்தனை வெண்பாக்களை உடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா நானூத்தி முப்பத்தி ஒரு வெண்பாக்களை உடையது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. நீ இது படிச்சு வெண்பாக்கள் எத்தனை வெண்பாக்கள்? நானூத்தி முப்பத்தி ஒரு வெண்பாக்களை உடையது. சரியா?
ம் பாடல் வரி, பாடல் வரிகளை கொஞ்சம் ஞாபகம் வைக்கிறது கஷ்டம் தான். வேற வழியில படிச்சுதான் ஆகணும், அதுக்குன்னு விட்டு போக முடியாது, ஞாபகம் வைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு படிச்சுதான் ஆகணும். அப்போ அந்த பாடல் வரிகள்ல ஒரு ஒரு மொத்தமா ரெண்டு வரி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு ஒன்பது வார்த்தை இருக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஏழு டு ஒன்பது வார்த்தை இருக்குது. அப்ப அந்த வார்த்தையில குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த கேட்சி வேர்ட்ஸ் இருக்கும். இந்த வார்த்தையை பார்த்து இதோட மேட்ச் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை இருந்ததுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா பாடல் வரிகள் வந்து நிறைய இருக்கு, எல்லாத்தையும் நம்மளால மைண்ட்ல ஸ்டோர் பண்ண முடியாத சொல்ல கஷ்டம். அப்ப இந்த short டைம்ல நம்ம ஞாபகம் வைக்கணும்னா அந்த கீவேர்ட்ஸை மேட்ச் பண்ணி short கட்டை வச்சு ஏதாவது படிச்சுக்கணும். ஓகேங்களா? அது வந்து நம்ம நிறைய இலக்கியங்கள் இருக்கும். பாலோடு வந்து கூழோடு பயிரும். ஓகே, இந்த மாதிரி தான் வந்து நம்ம அந்த அந்த பரிமாற்றத்தை ஏதாவது short கட் வச்சு முடியும். அதே மாதிரி இங்க இருதிணை ஐம்பால் இயல் நெறி வளா அமை திரிவு இல் சொல்லோடு தலா அல் வேண்டும். இதுல நான் short கட்டா நான் கீவேர்ட்ஸை என்ன வச்சுக்கிறேன்னா இரு திணைகளையும் ஐம்பால்களையும் வைக்கிறேன். இரு திணைனா உயர்திணை அக்கிரிணை, ஐம்பால் அப்படின்னா அதான் முன்ன முன்மை முன் ஓ அதாவது ஆண் பால் பெண் பால், ஓகே, ஒன்றன் பால் பலவின் பால் சொல்றோம்னா அந்த ஐம்பால். அப்போ ஆதி காலத்திலே தமிழில் இருந்த மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்திலேயே இரு திணைகளையும் ஐம்பால்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு short கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த கூற்று யாருடைய கூற்று அப்படின்னா தொல்காப்பியருடைய கூற்று. ஓகேங்களா? உம் அடுத்து இது எப்பவுமே ஒரு நூறு கொஸ்டின்ல கம்பல்சரி ஒரு கொஸ்டினா இப்படி இருக்கும். இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து தமிழுக்கு நிகரான வார்த்தைகளை வந்து கேட்பாங்க. மேட்ச் the following கேட்டாங்கன்னா ஓகே பரவாயில்ல, ஆனா ஒரு வேர்டை மட்டும் கூட வச்சு கேட்பாங்க. இது நம்ம படிச்சுக்கணும், நிறைய இருக்கு வார்த்தைகள். ஓகே, உயிரொலி. உயிரொலி அப்படின்னா வொவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கிலீஷ்ல வந்து வொவல்ஸ் சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஏ ஐ ஓ யூ அந்த மாதிரி உயிரொலி அப்படின்னா வொவல்ஸ். ஏக்கு வந்து ஃபோர். அடுத்து அகராதி இயல். அகராதினா என்ன? டிக்ஷனரி. நம்ம ஸ்கூல்ல பார்த்திருப்போம்ல, அப்படி வரிசையா வார்த்தைகளை வந்து வரிசையா ஏபிசிடி வரிசையில இங்கிலீஷ்ல இருக்கும். தமிழ்ல அகராதியியல் அப்படின்னா ஆ ஆ அந்த நெடில் குறி அந்த வரிசையில உயிரெழுத்துல வரிசையில இருக்கும் ஒரு வார்த்தைகளுடைய தொகுப்பு. அப்போ லெக்சிகோகிராபி பிக்கு வந்து த்ரீ. அடுத்து ஒலியன் அப்படின்னா போனோமி அப்படி சொல்றாங்க டூ. சித்திர எழுத்து பிக்டோகிராபி, இது நம்ம history யில கூட படிச்சிருப்போம். சித்திர எழுத்து அதாவது எழுத்து தான், ஆனா அது ஓவியம் மாதிரி எழுதியிருப்பாங்க. அப்போ பிக்சர் எழுத்து, அப்போ பிக்டோகிராபி. ஓகேவா? அப்ப நாலு மூணு ரெண்டு ஒன்னு, நாலு மூணு ரெண்டு ஒன்னு, ஆப்ஷன் சி எஸ். ஓகேவா? இப்ப இந்த மாதிரி சிம்பிளான வார்த்தைகளை புக்ல புக் பேக்ல இருக்கு, நீ அதை படிச்சாலே மேக்ஸிமம் போதும். புதிய புக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோ, அது பழைய புக்கு இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ண வேணாம். அடுத்து இது என்ன? எஸ், இது வந்து இலக்கண குறிப்பு அறிதல். இலக்கண குறிப்பு கம்பல்சரி கேட்பாங்க, ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, நடந்து எப்படி அந்த ப்ரொனவுன்சியேஷன் தான் கவனிக்கணும். இலக்கண குறிப்பு நடந்து ஊ முடியுதா? ஊன்னு முடியுது, நடந்து ஊன்னு முடியுது. இ உ இந்த மாதிரி முடிஞ்சாலே அது என்ன? வினையச்சம். ஓகேவா? இ உ இந்த மாதிரி முடிஞ்சாலே இது வினையச்சம். அடுத்து பேசிய, பேசிய ஆல முடியுதா? பேசிய ஆல முடியுது. அப்போ அதாவது இதை எப்படி பிரிப்போம்னா ஈ கூட்டல நீ அதெல்லாம் புரிஞ்சு நீ இலக்கணமே தெரிய வேணாம். பேசிய கடைசி எப்படி முடியுது சவுண்டு? ஆல முடியுதா? ஆல சவுண்டு முடிஞ்சாலே பெயரச்சம். கண்ணை மூடிட்டு போட்டு ஈஸி, அவ்வளவுதான். பெயரச்சம் இருக்கா? மூணு. புரியுதா? அப்போ இங்க நடந்து ஊல முடியுது வினையச்சம், பேசிய ஆல முடியுது பெயரச்சம். அடுத்து பாருங்க, எடுத்தனன் உண்டால். ஓகே, எடுத்தனன் உண்டால் அப்படின்னா அது ஒரு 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 எச்சம் தான், ஆனா முற்று பெற்றுட்டது, அதனால முற்றச்சம் அப்படின்னு சொல்றேன். அடுத்து பெரிய, சார் இதுவும் ஆலதான் முடியுது, பெயரச்சம் போலதான். ஆனா பெரிய ஆலதான் முடியுது, பெயரச்சம் தான். ஆனா குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லுது, அதனால குறிப்பு பெயரச்சம், அவ்வளவுதான். புரிஞ்சுதா? டூ. அப்போ ஃபோர் த்ரீ ஒன் டூ, இங்க four three one two option A. இலக்கண குறிப்பை ரொம்ப கஷ்டப்படாத, தெளிவா நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். நான் திருப்பி அப்கமிங் டேஸ்ல வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன். இலக்கண குறிப்பெல்லாம் மேக்ஸ் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு படிச்சா லைஃப் ஃபுல்லா மறக்காது. இப்ப இதெல்லாம் மறக்குமா? ஊழ முடிஞ்சா நடந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது வினையச்சம், ஈ ஊழ முடிஞ்சா, ஏற முடிஞ்சா பெயரச்சம், இதுவும் பெயரச்சம் தான். ஆனா ஒரு குறிப்பிட்டு பேசினால குறிப்பு பெயரச்சம், அவ்வளவுதான். ஆஹ் இது வந்து அணி. நம்ம அடுத்து நைன்த் புக்லயே அணி பத்தி ஒரு வீடியோ ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இதுல பாருங்க, கடல் ஓடா கால்கள் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கடல்லையே ஓடக்கூடிய கப்பல் ரோட்டுல ஓடாது. ஓகேவா? ரோட்ல ஓடக்கூடிய காரு கடல்ல ஓடாது. ஓகேவா? புரியுதா? அப்போ இதுதான் வந்து நமக்கு வந்து பாட அறிஞர் சொல்றாங்க, கடல் ஓடா கால்கள் நெடுந்தேர். நம்ம இப்ப காருன்னு சொல்றோம், அந்த காலத்துல தேர் இருக்கும்ல, மன்னன் போகக்கூடிய தேர், அது கடல்ல போகாது. என்னதான் பெருசா இருக்குது தேர், கடல்ல போகுமா? போகாது. கப்பல் இங்க இருந்து எந்த நாட்டுக்கோ போகுது, ஆனா அது ரோட்ல விட்டா போகுமா? போகாது. அதுதான் இங்க சொல்றாங்க. அப்போ இது வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இன்னொரு விஷயத்தை குறிப்பிடாம விடுறாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேசுறாங்க, இன்னொரு விஷயத்த பேசல. இப்படி வந்தா அதுக்கு என்ன அணி அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. ரெண்டா பேசுறோம், ஆனா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இன்னொரு விஷயத்தை குறிப்பிடாம பேசுறதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? அடுத்து ஒரு பாடல் வரி, இதோடைய ஆசிரியர் யாருன்னு, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாம் மற்ற முற்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி. இந்த பாடல் வரியை யாருடைய கூற்று அப்படிங்கிறாங்க, குமரகுருபரருடைய கூற்று. ஓகேவா? சரி, இது எப்படி சார் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? குமரகுருபரருடைய கதையை நீ ஞாபகம் வச்சதே முடிஞ்சது. குமரகுருபரருக்கு அஞ்சு வயசு வரைக்கும் வாய் பேச்சே வரலையாமா. ஊரெல்லாம் ஒரு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை அப்பா தாத்தா அப்படி இப்படின்னு பேசும். ஆனா இவருக்கு உண்மையான கதைப்பா இதெல்லாம் அஞ்சு வயசு வரைக்கும் வாய் பேசவே வரல.
ஆனா அதுக்கப்புறம் அஞ்சாவது அந்த அந்த அஞ்சு அஞ்சாவது வயசுக்கு அப்புறம் பாடலே படிக்கிறார். எப்படி? அதாவது கவிதையில கடவுளை புகழ்ந்து, திருச்செந்தூர் முருகனை புகழ்ந்து பாடலே படிக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து கடவுளின் அருள் பெற்றவர் அதை யோசிச்சு பார்க்கணும். அப்போ யோசிச்சு பார்த்துக்கோ, அஞ்சு வயசு வரைக்கும் அவருக்கு வந்து பேச்சு வரல. திடீர்னு அஞ்சாவது அஞ்சாவது வயசு முடிஞ்சு ஆறாவது வயசுல அவருக்கு வந்து பேச்சு திறமை வருது. அது எப்படி வருதுன்னா பாட்டா படிக்கிறார். அப்போ கல்வி அறிவு அவருக்கு திடீர்னு வருது. அப்போ இந்த வார்த்தை எப்படி கற்றோருக்கு கல்வி நலனே, நல்லதுதான். அவர் கல்வி கிடைச்சது நல்லதுதான், வாய் பேச வந்துட்டு. அப்புறம் குமரகுருபரர். ஓகே, அப்ப குமரகுருபரர் பத்தி சின்ன கதை தெரிஞ்சா போதும். ஓகே, அப்ப இவர் இயற்றிய வேற எந்த நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு நூல்கள் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்னதான் மதுரையில என்ன சாமி இருக்குது? மதுரையில என்ன சாமி நமக்கு ஃபேமஸ்? மதுரை மீனாட்சி அம்மன். ஓகே, அந்த மதுரை மீனாட்சி அம்மனை குழந்தையாக பாவித்து ஒரு நூலை எழுதியிருக்காங்க. அப்ப அதுதான் மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ். ஓகே, அப்ப குழந்தையா பாவிச்சுன்னா அந்த நூலுக்கு பெயர் பிள்ளை தமிழ் சொல்லுவாங்க, சிற்றிலக்கியம். அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ். அடுத்து வந்து கந்தர் கலி வெண்பா, நீதி நெறி விளக்கம், இந்த மாதிரி நூல்கள் எல்லாத்தையும் குமரகுருபரர் வந்து எழுதியிருக்காரு. அதுவே குமரகுருபரர் வந்து சொல்லுவாங்க, தாமிரபரணி ஆற்றில் பிறந்து வைகை ஆற்றில் வளர்ந்து காவிரி ஆற்றிலும் கங்கை ஆற்றிலும் மடத்தை நிறுவி இறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? பிறந்தது திருநெல்வேலி மாவட்டத்துல தாமிரபரணி ஆறு, வளர்ந்தது வந்து மதுரை வைகை ஆற்றுல, ஆஹ் காவிரி ஆற்று திருச்சி அந்த சைடு போயிட்டு ஒரு மடம், சைவ மடம், சிவனுக்காக ஒரு மடத்தை நிறுவி கங்கை காசிக்கு போறாரு. கங்கை ஆறு ஓடக்கூடியது காசி. காசிக்கு போய் அங்கேயே தன்னுடைய பெயரில் ஒரு மடத்தை நிறுவி அங்கேயே உயிர் நீத்தம் செய்கிறார். அதுதான் தாமிரபரணியில் பிறந்து வைகையில் வளர்ந்து காவிரியிலும் காசியிலும் காசியிலும் கங்கையிலும் உயிர் நீத்தம் மடம் நிறுவி உயிர் நீத்தம் செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு நபர் தான் சிவனுக்காக அருள் நிறைய கொடுத்தவர் குமரகுருபரர். நெக்ஸ்ட் அடுத்து இலக்கணம். ஓகே, இலக்கணத்துல வேற்றுமை தொகையை வச்சு கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வரும், ஈஸியா தான் வரும், யாருனாலும் போட்டுறலாம், சும்மா நேத்து படிச்சவங்க கூட போட்டுடலாம் இந்த மாதிரி கொஸ்டின். இப்போ மொத்தம் எத்தனை வேற்றுமை தொகை இருக்குன்னா எட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். அது சிம்பிளா சொல்லி தர மாதிரி. மொத்தம் எட்டு வேற்றுமை தொகை, முதலும் எட்டாவதும் கிடையாது. ஓகேவா? ஃபர்ஸ்டும் எட்டாவதும் கிடையாது. அப்ப மீதி என்னெல்லாம் இருக்குது? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அதுக்கு சிம்பிள் ஷார்ட்கட் நம்ம ஸ்கூல்ல இருந்தே படிச்சிருப்போம். என்னது? I, all, கு, இன், அது, கண். அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு இதா. I all கு இன் அது கண், முடிஞ்சு போச்சு. சின்ன வயசுல இருந்தே மண்டையில ஏத்திக்கிட்டே இருப்பாங்க தமிழ் டீச்சர். அதேதான் இங்க I all கு இன் அது கண். ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது. ஒன்னாவதுக்கும் எட்டாவதும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒன்னாவது எழுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, எழுவாய் வேற்றுமை தொகை. எட்டாவது என்ன சொல்லுவாங்கன்னா விதி வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இங்க இருக்கிறது வந்து பாருங்க, ஏதாவது முதலாவது ஏழாவது கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. மூன்று நான்கு அஞ்சு ஆறு. அப்போ இந்த வார்த்தையை இதுல வாசி பார்த்து நீ மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணாம நீயே மேட்ச் பண்ற பாருங்க.
ராமனுக்கு தம்பி லக்குவன். ராமனுக்கு இக்கு வருதா? அப்ப இங்க எங்க இக்கு வருது, கு வருது, இந்த இருக்கு கு. அப்ப இது என்ன தொகை? நான்காவது வேற்றுமை தொகையா? எங்க நான்காவது இருக்கு? இந்த இருக்கு. அப்போ பிக்கு வந்து ஒன். முடிஞ்சு போச்சா? அடுத்து பாரு, பாரினது தேர். பாரின் அது, அது பாரினது தேர். பாரின் அது, அது எங்க சார் இருக்கு? இந்த இருக்கு சார். அது முடிஞ்சு போச்சு. ஆறாவது வேற்றுமை தொகை. இந்த இருக்கு ஆறாவது வேற்றுமை தொகை. டிக்கு வந்து டூ. முடிஞ்சு போச்சா? நீ இதை வச்சு ஆன்சர் போட்டுறலாம். இதுதான் நான் சொல்ல சொல்லிடுறேன். அடுத்து பாருங்க, மண்ணால் குதிரை செய்தான். மண்ணால் குதிரை செய்தான். ஆள், மண்ணால், ஆள், ஆள் எங்க இருக்கு? இந்த இருக்கு. மூணாவது. முடிஞ்சு போச்சா? அப்போ எதுக்கு எத்தனாவது வேற்றுமை தொகை? மூன்றாம் வேற்றுமை தொகை. அப்போ ஒண்ணுக்கு வந்து ஏக்கு வந்து த்ரீ. அடுத்து ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஐந்தாம் வேற்றுமை சின்ன திருத்தம் இருக்கு சொல்றேன். ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஓகே, இப்ப ஏவுதல் கலை அப்படின்னா இதுல வந்து நான் பாருங்க, சிறந்தவன் இல், இந்த கலையில் இல் வருதா? இன் கமா இல் ரெண்டுமே வரும். அஞ்சாம் வேற்றுமை தொகையில I all கு இன் அது கண் இன்னு இல்லு வரும். ஓகே, எக்ஸ்ட்ரா வரும். அதே மாதிரி இங்க அது ஆறு கூட வரும். நீ பேசிக்கானதை படிச்சுக்கோ, கொஞ்சம் கஷ்டமானதா இப்போதைக்கு விட்டுக்கோ. நீ தெளிவா புக்ல படிக்கும்போது எக்ஸ்பிளைன் பண்ணி படிப்பேன். ஓகே, அப்ப இன்னும் வரும், இல்லு வரும். இந்த இடத்துல நம்ம எது வந்திருக்கு? அப்போ அஞ்சாம் வேற்றுமை தொகை. அப்ப நாலு. ஓகே, மேட்ச் பண்ணலாமா? மூணு ஒன்னு நாலு ரெண்டு, மூணு ஒன்னு நாலு ரெண்டு வந்துட்டு சி ஆன்சர். புரியுதா? அவ்வளவுதான். வேற்றுமை இது கூட நீ கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது. முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமை இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ. நான் கண்ட பாரதம் இந்த நூலின் ஆசிரியர் யார்? ஓகே, நூலுடைய பேர் பார்த்துக்கோ, நான் கண்ட பாரதம். பாரதம் எது? இந்திய நாட்டை சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம இந்திய நாட்டை பத்தி பேசினா கண்டிப்பா இந்திய நாட்டு விடுதலைக்காக யாராவது போராடி இருப்பாங்க, அவங்க தான் மேபி இதை எழுதியிருக்காங்க. அப்படி அப்படி யோசிச்சுக்கோ. ஓகே, அந்த மைண்ட் செட்டை யோசிச்சுக்கோ. இப்ப இதை யோசிச்சு பாரு, இதுல யாரெல்லாம் இந்திய விடுதலைக்காக போராடியது? அசனாம்பிகை அம்மையார் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, இந்திய விடுதலை போராடி இருப்பாங்க, தமிழ் இலக்கியத்தை வந்திருக்காங்க, இருக்கட்டும், பெண்டிங் இருக்கட்டும். அஞ்சலை அம்மாள் கண்டிப்பா இந்திய விடுதலை போராடி இருக்காங்க, காந்தி கூட தான் மீட் பண்ணிருப்பாங்க. அம்புஜத்தம்மாள் அவங்களும் காந்தி கூட மீட் பண்ணிருக்காங்க. இந்த தில்லையடி வள்ளியம்மை சின்ன வயசுல பழைய புத்தகத்தையும் படிச்சிருக்கும், புது புத்தகத்தையும் இருக்கும். யாங்க பதினாறு வயசு செத்து போனாங்க. எங்க சவுத் ஆப்பிரிக்காவுடைய விடுதலை, தென் ஆப்பிரிக்கா இருக்குல்ல, அங்க விடுதலை போராட்டத்துல கலந்துகிட்டு காந்தி அவரை போய் மீட் பண்ணுவாங்க. ஜெயில சாகர நிலைமையில இருப்பாங்க தில்லையடி வள்ளியம்மா. ஓகேவா? ஒரு கட்டத்துல பதினாறு வயசுலேயே செத்து போயிருவாங்க தில்லையடி வள்ளியம்மை, அங்கிருந்து தமிழ்நாட்டுக்காரங்க தான். ஓகேவா? அதனால காந்தி சொல்லுவாரு, என் தங்கச்சி, ஓகே, என் உடன் பிறந்தவளுடைய மரணத்தை விட தில்லையடி வள்ளியம்மையின் மரணம் எனக்கு ரொம்ப வலிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு தில்லையடி வள்ளியம்மையுடைய கொள்கையால் காந்தி ஈர்க்கப்பட்டிருப்பார் பாருங்க. ரைட்டா? அப்போ இந்த அம்மா மட்டும் வராது, ஏன்னா அவங்க இந்தியாவில கிடையாது, அவங்க தென்னாப்பிரிக்காவில அங்கதான் விடுதலை போராட்டம் போனாங்க, பதினாறு வயசுல இறந்து போயிட்டாங்க, அதுதான் அவங்க பெரிய இருக்காது. அப்போ இந்த மூணு ஆப்ஷன் தான் எடுக்கணும். ஓகே, இப்ப நான் கண்ட பாரதம் கூட எது யாருன்னா அம்புஜத்தம்மாள். ஓகேவா? இவங்க தான், இது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அம்புஜத்தம்மாள். இவங்க அப்பா பேரு சீனிவாச ஐயங்கார் சொல்லுவாங்க. ஓகேவா? இவங்க என்ன என்னதான் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்திருக்காங்க, அதாவது தாமரை திருவிருது சொல்லுவாங்க, பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து காந்தியின் கொள்கையால் அதிகமாக ஈர்க்கப்பட்டதனால் காந்தியின் தத்தெடுத்த மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களதான் காந்தியுடைய தத்தெடுத்த மகள். அதுக்கப்புறம் காந்தியின் ஈர்ப்பு கொண்டனால அப்பா பேரையும் காந்தி பேரையும் சேர்த்து போட்டு சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்றத அமைத்தார். ஓகேவா? சென்னையில சீனிவாச காந்தி நிலையங்கிறத அமைச்சார். எஸ், அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது எல்லாமே வந்து சொல், அதுக்கேற்ற பொருள் மேட்ச் பண்ணணும். ஓகே, தூரு அப்படின்னா புதர்னு அர்த்தம். தூரு, தூரோட புடுங்கு சொல்லுவாங்களா, புதர், புதரை புடுங்க. ரெண்டு. அடுத்து அருவர் அப்படின்னா தமிழரை தான் அருவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து உடன்றன, சினந்து எழுந்தன, கோவப்பட்டு எழுந்துறாங்க. ஓகே, அடுத்து முளை அப்படின்னு சொல்றாங்க, இதெல்லாம் வரும். ஓகே, மலை குகையை தான் முளை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு. ஓகே, அப்படி மேட்ச் பண்ணா two four one three C option, two four one three C option. அடுத்து மு மேத்தா நூலுக்காக சாக சாரி எஸ் மு மேத்தா எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா எல்லாமே நீங்க படிச்சுக்கணும். ஓகேவா? போன இந்த ரெண்டு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட தமிழ்ல ஒருத்தருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க. அது என்ன நூல், ஆசிரியர் பேர் என்ன படிச்சுக்கணும். ஓகே, இங்க மு மேத்தா வந்து எந்த நூலுக்காக வாங்கியிருந்தாங்க அப்படின்னா மேத்தா மேகம், மேகத்தோட தொடர்புடைய வார்த்தை மேத்தா. அப்போ மேகம், மேகத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன, ஆகாயம். அப்போ முடிஞ்சு போச்சு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஓகே, எப்படி மே மேகம், மேகத்துக்கு இன்னொரு பேர் என்ன, ஆகாயம். அப்போ மேத்தான்னு வந்தாலே ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, முடிஞ்சு போச்சா? அவங்க தான் அந்த நூல். இது மாதிரி நிறைய நூல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அகல் விளக்கு அப்படிங்கிற நூலுக்காக மூவா வாங்கியிருப்பாரு. நம்ம வைரமுத்து வாங்கியிருக்காரு. கள்ளிக்காட்டு இதிகாசம் அவர் வாங்கியிருக்காரு அந்த நூலுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன் வந்து பிசிராந்தையார் நாடக நூலுக்காக வாங்கியிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திர தாகம் என்கிற நூலுக்காக சீசு செல்லப்பா வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வந்து அவங்க வந்து வேருக்கு நீர் அப்படிங்கிற நூலுக்காக அவங்க சாகித்ய அகாடமி விருது நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஓகே, ஒரு இருபது லிஸ்ட் கூட போகும். ஓகே, அந்த அளவுக்கு நிறைய பேர் நம்ம கூட தனியாக கூட வீடியோல போட்டிருக்கோம் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ இந்த ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏ. அடுத்து சங்க இலக்கியம் பலவும் எந்த பாவால் பாடப்பட்டுள்ளது? அதாவது நம்ம சங்க இலக்கியம் நிறைய படிப்போம், இந்த குறுந்தொகை அது இது எத்தனையோ நூல்களை படிப்போம். நூல் படிக்கும்போது என்னென்ன பா வகை அப்படின்னு கேட்பாங்க. இதுல வந்து சங்க இலக்கியம் மேக்சிமம் என்ன பா வகையா இருக்குன்னா ஆசிரிய பா வகையா தான் இருக்கும். ஓகே, ஆசிரிய பா தான். ஓகே, ஆசிரிய பானா அகவல் ஓசை வரும். அது குறளடியா இருக்கலாம், சிந்தடியா இருக்கலாம், அளவடியா இருக்கலாம். ஆனா ஓசை வந்து அகவல் ஓசை தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின். எஸ், இது வந்து திருக்குறள். எய்த்து இருக்கக்கூடிய திருக்குறளை அதற்குரிய மீனிங்கை வச்சு மேட்ச் பண்ணணும். படிச்சிருந்தா திருக்குறள் படிச்சாதான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். பாருங்க, இன்பம் தருவது எது சார் இன்பம் தரும்? பண்புடையவரிடம் நட்பு கொண்டால். சும்மா கண்டவன் கூட தான் ஃப்ரெண்டா இருக்கக்கூடாது. ஓகே, நல்ல பண்புடையவர் இருப்பாங்க பாருங்க, அவன் கூட நட்பு இருந்தால் உனக்கு இன்பம் கிடைக்கும். அப்ப இன்பம் தருவது பண்புடையோர் நட்பு. அடுத்து நட்பு என்பது, நட்புனா என்ன சார் சொல்றாரு பாருங்க, சிரித்து மகிழ மட்டுமன்று, சிரித்து என்ஜாய் பண்றதுக்கு மட்டும் நட்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. சிரி சிரித்து ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு மட்டும் நட்பு கிடையாது. நீ தப்பு பண்ணா உன்னை வந்து கண்டிச்சு உன்னை நல்ல வழியில மாத்தணும். ஓகே, அதுதான் நட்பு சொல்றாரு.
திருவள்ளுவர். அடுத்து பெருமையை அழிப்பது. நிறைய பெருமை இருக்கும், ஆஹா ஓஹோ உன்னுடைய ஊரெல்லாம் புகழ்ந்துகிட்டு இருப்பாங்க, பெருமையா இருக்கும் உனக்கு. ஆனா உன்னுடைய பெருமை எப்போ அழியும் அப்படின்னா குன்றிமணி அளவு. குன்றிமணி அளவு துளோண்டு சின்ன தவறு செய்யும் போது உன்னுடைய பெருமை எல்லாமே அழிஞ்சு போயிடும். எவ்வளவோ பெருமை, எவ்வளவோ பெரிய சாதனை கூட பண்ணிருக்கலாம், ஆனா சின்ன தப்பு பண்ணா அந்த தப்பு தான் எல்லாருமே பேசுவாங்க தவிர நீ செஞ்ச பெருமை எதுவும் பேச மாட்டாங்க. இதுதான் உலக நீதி. பெருமை அழிப்பது குன்றிமணி அளவு, குன்றிய மணி அளவு தவறு. அடுத்து பணிவு கொள்ளும் காலம். எப்போ பணிவா இருக்கணும்? செல்வம் மிகுந்த காலம். பணம் நேற்று நிறைய வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெட் வெயிட்டாவும் இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ எப்போ நம்ம பணிவா இருக்கணும்னா உயர உயர, அதாவது பணம் அதிகமாக அதிகமாக நம்ம கொஞ்சம் பணிவா இருக்கணும். பணம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனை மதிக்கக்கூடாது, அவன் நம்ம என்னதான் பண்ணிருக்கான் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது. பணம் உயர உயர பணிவு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பயனின்றி அழிவது. பயனே இல்லாம எது அழிவது என்ன அப்படின்னா நற்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். அது நம்மகிட்ட நல்ல பண்பே இருக்காது, குட் கேரக்டரே இருக்காது, ஆனா அவன்கிட்ட கோடீஸ்வரனா இருப்பான், ஆனா அதை வச்சு ஒரு பயன் இல்லை. அதுதான் பயனின்றி அழிவது. ஓகே, அப்போ எல்லாமே கரெக்டா தான் மேட்ச் ஆயிருக்குது. மேட்ச் பண்ணும்போது one two three five, yes one two three four five. திருக்குறளுடைய அர்த்தம் படிச்சுக்கணும். அடுத்து வந்துட்டார் நம்மால். நம்பியூரார் தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா சுந்தரரை சொல்லுவார். ஓகே, யார் சார் சுந்தரர்? சைவ சமய குறவர் நால்வர்ல ஒருவர். சைவ சமய குறவர் நாலு பேர் இருப்பாங்கல்ல, யாரெல்லாம்? திருநா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர். ஓகே, அதுல ஒருத்தர் தான் யாரு? நாலு பேர் இருப்பாங்க, அதுல ஒருத்தர் சுந்தரர் தான், அதுல ஒருத்தர். ஓகேங்களா, நாலு ஒருத்தர். மேற்படி சுந்தரர் வந்து வன் தொண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது சிவபெருமானுக்கே ஃப்ரெண்டு மாதிரி, தோழர் மாதிரி, அதனால வன் தொண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எஸ் சுந்தரர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து கடவுளால் ஆட்கொள்ளப்பட்டிருப்பார். அதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டா, எடுத்து போலாமா? தமிழில் மிகப்பெரிய எழுத்து சீர்திருத்தம் செய்தவர். அதை கவனிச்சுக்கோங்க, தமிழ்ல மிக பெரும் எழுத்து சீர்திருத்தம். என்ன சார் எழுத்து சீர்திருத்தம்? இப்ப நம்ம எழுதுற தமிழ் எல்லாம் உண்மையான தமிழ் கிடையாது. உண்மையா தமிழ் தோன்றி எழுத்து முறை எழுத்து முறை வந்து நம்ம இப்ப எழுதுற எழுத்துக்கிறது தமிழ் பழமையான தமிழ் எழுத்தே கிடையாது. ஓகே, அந்த காலத்துல படிச்சு பாருங்க. நீங்க பழைய உங்க ஊர்லயே பழைய கட்டிடம் ஏதாவது இருந்தா அந்த கல்வெட்டு தான் இருக்கும். கண்டிப்பா பாருங்க, உங்க ஊர்ல கண்டிப்பா பழைய ஸ்கூல், ஃபார் எக்ஸாம்பிள் நான் படிச்ச ஸ்கூல்ல எல்லாம் அந்த வார்த்தை வந்து இப்படிதான் இருக்கும், நான் சொல்ற மாதிரிதான் இருக்கும். ஓகேவா? பழைய நூலகம் ஏதாவது இருந்தா பாருங்க, பழைய கோவில் கூட எடுத்து பாருங்க. பழைய கோவில், ஏன்னா ஊர்ல தான் பழைய கோவில் இருக்குங்க. அந்த கோவில சின்னதா கல்வெட்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த கோவில் எந்த வருஷம் கட்டப்பட்டது, எந்த வருஷம் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது, அந்த வார்த்தையை பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றேன் வச்சுக்கோங்க. ஓகே, என்ன வார்த்தை அப்படின்னா, இப்ப நை அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? இப்படிதான் எழுதுவோம், நை. ஓகேங்களா? ஆனா அந்த காலத்துல தமிழ் உண்மையான பழைய எழுத்துக்கள் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா பார்த்திருப்பீங்க. ஓகே, இந்த மாதிரி எழுதுவாங்க. அதாவது அந்த எழுத்துக்கு முன்னாடி சுழிச்சு இருக்கும், இப்படி இருக்கும், அதுதான் நை. இந்த மாதிரி நிறைய இன்னும் இன்னும் ஒரு பழமையான எழுத்துக்கிறத புள்ளி வைக்கிறதே கிடையாது. எப்படி புள்ளி வச்ச எழுத்தே கிடையாது. ஓகே சாரி, புள்ளி வச்ச எழுத்துக்களை மாத்தினாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இக்கு, இதெல்லாம் நம்ம இப்போ கொண்டு வந்தது. முதல்ல இக்குங்கிறதே கிடையாது. முதல்ல க கா அந்த மாதிரி வேற ஏதாவது குறியீடு கொடுத்தா இருக்கணும். இப்ப நம்ம மாத்துனதுதான் இந்த தமிழ். இப்ப இருக்கக்கூடிய தமிழ் வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தது. அப்படி தமிழ்ல நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்தது, எழுத்துல சீர்திருத்தம் கொண்டு வந்தது வீரமாமுனிவர் ஒருத்தர் இருப்பாரு, இன்னொருத்தர் பெரியார், ரெண்டு பேருமே கொண்டு வருவாங்க. ஆனா பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது வீரமாமுனிவர் தான். கான்ஸ்டான்டி ஜோசப் பெஸ்கி என்று அழைக்கப்படக்கூடிய தைரியநாதர் வீரமாமுனிவர் அவர் தான் சீர்திருத்தம் கொண்டு வந்தவர். நீ எயித்து புக் எடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்ல ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க, எந்த எழுத்து என்னவா மாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சரியா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து எம்ஜிஆர் ஐந்தாம் உலக தமிழர் மாநாட்டை நடத்திய இடம். கம்பல்சரி நீங்க உலக தமிழ் மாநாடு எங்கெங்க நடைபெற்றது, எந்த வருஷம் நடைபெற்றது, எத்தனாவதுங்கிறத படிக்கணும். ஓகே, அதுல தமிழ்நாட்டில் நடந்த உலக தமிழ் மாநாடு தான் படிச்சு ஆகணும். ஓகே, அண்ணா நடத்திருப்பாரு, எம்ஜிஆர் நடத்திருப்பாரு, லாஸ்டா ஜெயலலிதா நடத்திருப்பாங்க, லாஸ்டா வந்து கலைஞர் வந்து செம்மொழி மாநாடு நடத்தியிருப்பார். ஓகே, தமிழ் மொழி வெறும் தமிழ் இல்லாம செம்மொழி மாநாடு நடத்திருப்பாரு. இதுல எம்ஜிஆர் நடத்தின மாநாடு, எம்ஜிஆர் வந்து எப்பவுமே மதுரையை தான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவார். அதனால மதுரையில தான் செம்மொழி சாரி வெறும் தமிழ் மொழி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு அஞ்சாவது மாநாடு நடத்துறாரு. சரிங்களா, எந்த ஊருன்னு கேட்பாங்க. அண்ணா நடத்துறது சென்னை அண்ணா. எஸ். அடுத்து அயோத்திதாசர். ரொம்ப அதாவது தமிழ்ல நிறைய பேரை வந்து தமிழ்நாட்டிலையும் விடுதலை போராட்டத்திலையும் தமிழ் இலக்கியங்களை படிப்பதிலையும் நம்ம நிறைய பேரை மறந்துட்டோம். மறந்துறதை விட அவங்கள போற்றவே விட்டுறோம். அந்த மாதிரி ஒரு நபர் தான் அயோத்திதாசர். பெரியார் நம்ம எந்த அளவுக்கு போட்டுறோமோ, அம்பேத்கர் எந்த அளவுக்கு போட்டுறோமோ, அதே அளவுக்கு அயோத்திதாசரையும் நம்ம போட்டுறோம். ஏன் அப்படின்னா அம்பேத்கர் பெரியார் இவங்களுக்கு தான் முன்னாடியே அயோத்திதாசர் ஆரம் நிறைய பணிகளை செஞ்சிருக்காரு. நம்மளாம் இப்ப கலப்பு திருமணத்தை பத்தி பேசுறோம், அவர் தான் அப்பவே கலப்பு திருமணம் பண்ணாரு. இந்து மதத்தை எதிர்த்து வேற மதத்துக்கு மாறினார். இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடுமையான விஷயங்களை தான் எதிர்த்தார். அப்படிப்பட்ட அயோத்திதாசர் தான் நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாட்டு கிடையாது, தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்போ எத்தனை வருஷம் முன்னாடி இருந்திருப்பாரு யோசிச்சு பாருங்க. அப்ப அயோத்திதாசருடைய பிறப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு மே இருபது, கரெக்ட் தான். அயோத்திதாசருடைய இயற்பெயர் நம்ம அம்பேத்கர் மாதிரி தான். அம்பேத்கருக்கும் இயற்பெயர் என்ன, பீமா ராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். ஆனா அவருடைய ஆசிரியர் பேர் என்ன, அம்பேத்கர். அதை அப்படி மாத்திருப்பாரா? அதே மாதிரி இங்க அயோத்திதாசருடைய இயற்பெயர் காத்தவராயன். எப்படி இருக்கு பாருங்க, நம்ம ஊருக்கார மாதிரி பேர் இருக்கா? அவருடைய ஆசிரியர் பேரு அயோத்திதாசர். அதனால அவருடைய ஆசிரியர் மேல கொண்ட பற்றின் காரணமாக என்ன பண்ணிட்டாருன்னா அயோத்திதாசர் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திக்கிட்டாரு. அயோத்திதாசர் தொடங்கிய இதழ் என்னன்னா ஒரு பைசா தமிழன். எஸ், ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கியிருப்பாரு. அவர் தொடங்கிய இதழ் தான் ஒரு பைசா தமிழன். ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அது வந்து ஸ்டாப் ஆயிரும். அந்த தமிழ் அந்த இதனுடைய பேரை வந்து மாத்திடுவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு பைசா தமிழன் இதழ் மாற்றப்பட்ட பெயர் தமிழம் கிடையாது, தமிழன்.
தமிழன் அந்த அந்த பத்திரிகை பேரை மாத்திடுவாங்க. நாலா ஸ்டேட்மெண்ட் தான் தவறு. அப்ப இதுதான் ஆன்சர். நமக்கு தவறானதானே கேட்கிறாங்க. சரியா? இந்த மாதிரி அயோத்திதாசரை பத்தி நல்லா தெளிவா நான் படிச்சுக்கணும். ஏன்னா கொஸ்டின் வந்து அயோத்திதாசரை பத்தி கேட்பாங்க. அடுத்து tamil மூவாயிரம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல், அதாவது மூவாயிரம் பாடல்களை கொண்ட நூல் தான் திருமூலர் எழுதிய ஒரு நூல் தான் என்னது? திருமந்திரம் என்று அழைக்கப்படக்கூடியது. யார் எழுதியது? திருமூலர் சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது கிட்டத்தட்ட பல வருடங்களாக உயிர் வாழ்ந்த ஒரு நபர், தியானம் பண்ணியே இருந்து உயிர் வாழ்ந்த நபர் அப்படின்னு சொல்லுவாங்க திருமூலர். அவர் எழுதியது tamil மூவாயிரம். ரைட்டா? முடிஞ்சதா? ரைட். இதோட நம்ம எயித்து நியூ புக்கா, எஸ் நியூ புக்கை வந்து இருபது கொஸ்டின் நேருக்கு நேர் எபிசோடு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். நாளைக்கு அதே ஈவினிங் சேம் டைமிங்ல நாளைக்கு நம்ம நைன்த்து நியூ புக் பார்க்கலாம். சரிங்களா சார்? நைன்த்து ஓல்டு புக் பார்க்கலாம். Thank you.